ஸ்கந்தனருள் ஸ்கந்தனருள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனி மாதத்தோட சிறப்புகள், அப்புறம் இந்த ஆனி மாதத்தில் வர்ற விரத தினங்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த ஆனி மாதத்தில் ஒரு சில கோவில்களில் சிறப்பு பூஜை வழிபாடு இதெல்லாம் நடக்கும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் இப்போ கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஆனி மாதம் மூணாவது மாதம். அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதத்தில் 16ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்கிற நாளை தான் நம்ம ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்கிற காலம்தான் இந்த ஆனி மாதம். இந்த மாசத்துல சிவாலயங்கள்ல ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு ஒரு சிறப்பான வழிபாடு ஒன்று நடக்கும். அப்புறம் பெருமாள் கோயில்ல ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு ஒரு வழிபாடும் நடக்கும். ஆனி மாசத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு திருச்சியில உறையூர்ல இருக்கிற வெக்காளியம்மனுக்கு மாம்பழ அபிஷேகம் நடக்கும். ஆனி மாதம் ஆன்மீக ரீதியாகவும் சரி, வழிபாட்டு ரீதியாகவும் சரி பல சிறப்பு வாய்ந்த மாசமாக பார்க்கப்படுது. இதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறத கேளுங்க. உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆனி மாதம் கடைசி மாசமாகவும் பார்க்கப்படுது. இது தேவர்களோட மாலை பொழுது நேரம் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. ஆனி மாதம் இளவேனில் காலம், அதாவது கோடையோட தாக்கம் குறைஞ்சு லைட்டாக ஒரு இதமான ஒரு காற்று வீச ஆரம்பிக்கிற மாதம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. வடமொழியில இந்த மாசத்தை ஜேஷ்டா மாதம் அப்படின்னு சொல்றாங்க. ஜேஷ்டா மாதம் அப்படின்னா பெரிய இல்லைன்னா மூத்தது அப்படின்னு பொருள். இந்த மாசத்துல பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது நம்ம புராணங்கள்லயும் இருக்கு. வாங்க அது என்னன்னு இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லா சிவன் கோயில்கள்லையும் ஆனி மாசம் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு சாயங்கால வேளையில நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடக்கும். இத ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வைணவ திருத்தலங்கள்ல முதன்மை தலமான ஸ்ரீரங்கத்துல ஆனி மாசம் கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதனை ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில கோயில்கள்ல ஆனி பௌர்ணமி அன்னைக்கு பல வழிபாடுகள் நடக்குது. அதுலேயும் முக்கியமா திருச்சியில மலைக்கோட்டையில எழுந்தருளி இருக்கிற தாயுமானவர் சுவாமிக்கு ஆனி பௌர்ணமி அன்னைக்கு பக்தர்கள் எல்லாரும் வாழைத்தார அவருக்கு சமர்ப்பித்து தங்களோட குடும்பம் வாழையடி வாழையா நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்களாம்.
பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வாழைப்பழத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்றாங்களாம். இந்த பிரார்த்தனை ஆனி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் நடக்கிறது இல்லைங்க. வருஷத்துல 365 நாளும் இந்த பிரார்த்தனை நடக்குது. தங்களோட குழந்தை நல்லபடியா பிறக்கணும், நல்லபடியா இருக்கணும்னு தாயுமானவ சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு வாழைத்தார் கொடுக்குற பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருது. நம்ம கொடுக்குற வாழைத்தாரை சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த வாழைத்தாரை நம்ம கையாலேயே அங்க வர்ற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ண சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த பிரார்த்தனைய எங்க குழந்தைங்களுக்காக நாங்களும் பண்ணியிருக்கோம். இதை விட முக்கியமா ஆனி பௌர்ணமி அன்னைக்கு திருச்சியில உறையூர்ல இருக்கிற மேல்கூரையே இல்லாம ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் வெக்காளியம்மன். அவங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு மாம்பழங்களால அபிஷேகம் பண்றாங்களாம். கூட கூடையா மாம்பழங்களை அம்மனுக்கு அபிஷேகம் செய்யறாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பழங்கள் எல்லாத்தையும் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுத்துட்றாங்களாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். உங்களால முடிஞ்சா நீங்க போய் அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நான் இருக்கிற இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் வீடு வாசல் இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல இப்ப வரைக்குமே மேற்கூரை இல்லாம மழையிலையும் வெயில்லையும் காஞ்சிட்டு இருக்கிற இந்த அம்மனை போய் பாருங்க. இந்த அம்மன் நம்ம கேட்கிற வரம் எல்லாத்தையும் தருவா. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் சின்னவளா இருக்கும்போது எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் இந்த அம்மனுக்கு 7 வாரம் 9 வாரம்னு விரதம் இருந்து இந்த அம்மனை பாக்குறதுக்கு நடந்தே போவாங்க. ஒரு சில சமயங்கள்ல என்னையும் கூட்டிட்டு போவாங்க, நானும் போயிருக்கேன். அப்போ எனக்கு இதெல்லாம் தெரியல, பட் இப்போ எனக்கு தெரிஞ்ச அப்புறம் அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. முடிஞ்சா நீங்க திருச்சி போறீங்கன்னா தாயுமானவ சுவாமியவும் அதே மாதிரி வெக்காளியம்மனையும் போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. அதோட சேர்த்து இன்னும் பல கோவில்கள் திருச்சியில இருக்கு, அதை எதையும் மறந்துடாதீங்க. எல்லா கோயிலையும் மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. இப்ப நான் சொல்ல போற நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுச்சேரி மாநிலத்துல இருக்கிற காரைக்கால்ல ஆனி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு மாங்கனி திருவிழா நடக்கும். ஆனி பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளும் சுவாமியும் திருவீதி உலா வரும்போது அவங்களோடயே சேர்த்து காரைக்கால் அம்மையாரோட சிலையும் நம்மளால பார்க்க முடியும். அந்த சமயத்துல பக்தர்கள் மாடி வீடுகள்ல மேலே ஏறி கூட கூடையா மாங்கனிகளை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இது போல தமிழகத்துல சில கோயில்கள்ல ஆனி பௌர்ணமி அன்னைக்கு தெப்ப திருவிழா நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல பல மகான்கள் பிறந்திருக்காங்க. திருப்புகழை நமக்கு அளித்த மகானான அருணகிரிநாதர் ஆனி மாசம் மூல நட்சத்திரம் பௌர்ணமி திதி அன்னைக்கு தான் பிறந்தாரு. அதே மாதிரி 12 ஆழ்வார்கள்ல ஒருவரான பெரியாழ்வார் ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, திருவாசகத்திற்கு உருகார் வேறு ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு திருவாசகத்தை நமக்கு அருளிய மாணிக்க வாசக பெருமான் தன்னோட 32வது வயசுல ஆனி மாசம் மக நட்சத்திரத்தன்னைக்கு ஈசனோட இரண்டரை கலந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல சிதம்பரத்துல பல சிறப்பு பூஜைகள் கூட நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, மாணிக்க வாசகர் குரு பூஜையும் அன்னைக்கு நடக்கும். சாதாரணமாக மாசா மாசம் வர ஏகாதசி விசேஷமானது தான். அதுலேயும் ஆனி மாசத்துல தேய்பிரையில வர ஏகாதசி விரதம் யோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இது விஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல விஷ்ணு பகவானை விரதமிருந்து வழிபாடு பண்ணா நமக்கு நோய் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது வரைக்கும் ஆனி மாசத்தோட சிறப்புகள், முக்கியமான நிகழ்வுகள் இதை பத்தி பார்த்துட்டோம். இப்ப இந்த ஆனி மாசத்துல வர முக்கிய விரத நாட்கள் என்னென்ன, எந்தெந்த தேதியில வருது, அதெல்லாம் பத்தி உங்களுக்கு நான் இப்பயே ஒரு நோட்ஸ் கொடுத்துட்றேன். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனி மாசம் ஜூன் 15லிருந்து ஜூலை 16 வரைக்கும் உள்ள காலம். இந்த காலத்துல வர்ற முக்கிய விரத நாட்கள் என்னன்னு பார்க்கலாமா?
ஜூன் 15ஆம் தேதி ஆனி மாதம் பிறக்குது. ஜூன் 16ஆம் தேதி 2:05லிருந்து ஜூன் 17ஆம் தேதி 12:41 வரைக்கும் சஷ்டி இருக்குது. 17ஆம் தேதி தான் நம்ம வந்து சஷ்டி வந்து கடைபிடிக்கணும். அடுத்தது இது நமக்கு தேய்பிர சஷ்டியாக வருது. 21ஆம் தேதி ஏகாதசி, 22ஆம் தேதி கிருத்திகை, 23ஆம் தேதி பிரதோஷம் சோமவாரத்தில் வருது. 25ஆம் தேதி அமாவாசை, ஜூலை 1ஆம் தேதி சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, ஜூலை 2ஆம் தேதி ஆனி திருமஞ்சனம், ஜூலை 8ஆம் தேதி பிரதோஷம், ஜூலை 10ஆம் தேதி பௌர்ணமி, ஜூலை 14ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, ஜூலை 16ஆம் தேதி சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. இதில் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. ஜூன் 18ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி, ஜூலை 2ஆம் தேதி வளர்பிறை அஷ்டமி. இது வரைக்கும் நம்ம ஆனி மாசத்தோட சிறப்புகள், ஆனி மாசத்துல நடக்கிற முக்கிய நிகழ்வுகள், முக்கியமான விரத நாட்கள், இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.